அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்தியா கூட்டணியினுடைய கூட்டம் குறித்து பல்வேறு விதமான செய்திகள் தற்பொழுது வந்து கொண்டிருக்கின்றன. முக்கியமாக பாஜகவை அச்சுறுத்தும் விதமாக இந்த கூட்டம் என்பது அமைகிறது. அதுவும் ஜூன் 1ஆம் தேதி அமைகிறதுனுடைய முக்கிய பங்கு என்ன? 30ஆம் தேதி இங்கே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து கன்னியாகுமரியில் தியானம் செய்ய போகிறேன் அப்படின்ட்டு சொல்கிறாரு. இந்த 30க்கும் 1க்கும் இடைப்பட்ட தொலைவு என்னவா இருக்கு அப்படின்றது குறித்து தான் நம்ம விவாதிக்க போகிறோம். அதாவது முதற்கட்டமாக மோடி அவர்கள் இங்கே கன்னியாகுமரி வர்றது என்பது அடிப்படை நோக்கம் என்னன்னா, 1ஆம் தேதி இறுதிக்கட்ட தேர்தல். அப்ப இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரம்லாம் ஓய்ந்துள்ள நிலையில எந்த ஒரு அரசியல் தலைவரும் பிரச்சாரம் செய்யக்கூடாது அப்படின்றது முக்கியமான ஒன்று. ஆனா மோடி இங்க வந்து தியானம் செய்வதன் மூலயமா எப்படி அவர் கேதார்நாத்ல போயிட்டு தியானம் செய்யும் பொழுது மீடியாக்கள் அனைத்தும் இல்லை கேமராக்கள் அனைத்தும் அவர் பக்கம் இருந்தனவோ, அவரை படம் எடுத்திருந்தனவோ, அதே போல இப்பயும் நடக்கும். அப்ப இந்தியா ஃபுல்லும் மோடி மூஞ்சி காட்டுவாங்க, அதனால நமக்கு மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு நப்பாசையில அவர் வந்துட்டு இருக்கார். ஆனால் எதுவா இருந்தாலும் இது தேர்தல் விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டது அப்படின்றத முக்கியமா நம்ம பார்க்கணும். அந்த வகையில தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை என்ன சொல்றாருன்னா, இது குறித்து நான் தேர்தல் ஆணையத்துல முறையிட போறேன் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. புகார் அளிக்க போறேன். ஏன் தேர்தல் ஆணையம் இதன் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க மாட்டேக்கு அப்படின்ற ஒரு கேள்வியை அவர் முன்வைக்கிறார். மிக மிக முக்கியமான ஒரு கேள்வியாக படுகிறது. இப்ப வேற எந்த அரசியல் தலைவர், இப்ப ராகுல் காந்தி போன்றோர் பேசுவதற்கு வந்து நீங்க இது பண்றீங்க, ஓகே, பேசக்கூடாது அப்படி இப்படின்ட்டு சொல்றீங்க. ஆனா நீங்க வந்துட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கீங்களா? இதுக்கு என்னன்னா சமாளிப்பு அப்படின்ற அடிப்படையில நீங்க இந்த பக்கம் ஜேபி நட்டாவுக்கு நோட்டீஸ் அனுப்புவீங்க, இந்த பக்கம் கார்கேவுக்கு நோட்டீஸ் அனுப்புறீங்க. அப்ப ஏன் அங்க இருக்கக்கூடிய பேசுற தலைவருக்கு அனுப்ப மாட்டீங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆனா ராகுல் காந்தி மீது மட்டும் நேரடியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதில்லை சமீப காலங்களா. அப்ப இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுகிறது தேர்தல் ஆணையத்தின் மீது. இப்ப மோடி அவர்கள் அதன் காரணமாக தான் இந்த தியான பயிற்சியை மேற்கொண்டிருக்காரு. இன்னும் சொல்லலாம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதன் காரணமா பலத்த போலீஸ் பாதுகாப்பு என்பது இடப்பட்டிருக்கு. அந்த இடத்த வந்து யாருமே உள்நுழைய விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லணும்னா அந்த இடத்த ஏசி போன்ற இதெல்லாம் வந்து பொறுத்துட்டு இருக்காங்க. அதுவே கூலிங்கான இடம், ஆனா அதுக்குள்ள ஏசி ஏர் கூலர்லாம் வந்து செட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அங்க இருக்கக்கூடிய தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அப்ப இப்போ 1ஆம் தேதி இந்த பக்கம் இந்தியா கூட்டணி கூட்டம் ஏன் 1ஆம் தேதியே நடத்தணும்? 1ஆம் தேதி தான் எலெக்ஷனு, 1ஆம் தேதி நைட்டே நடத்த வேண்டிய, இல்லை ஈவினிங்கே நடத்த வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்தியா கூட்டணி அப்படின்னு இருக்கும் பொழுது கார்கே, அப்புறம் ராகுல் காந்தி, கெஜ்ரிவால், அகிலேஷ், இந்த பக்கம் முதல்வர். அப்புறம் பார்த்தீங்கன்னா மம்தா அவர்கள் வரல அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் காரணமாக நான் இதில் பங்கு வரவில்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. தமிழகத்திலிருந்து TR Balu அவர்கள் போயிட்டு கலந்துக்கிறதா இருந்துச்சு. இந்த பக்கம் ஸ்டாலின் அவர்கள் வருவாரா வரமாட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி என்பது இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் திமுக வட்டாரங்கள் கூறுவது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் கண்டிப்பா போயிட்டு சேருவாரு, கண்டிப்பா அந்த கூட்டத்தில் பங்கேற்பார், அதாவது 1ஆம் தேதி காலை இங்கிருந்து விமானம் ஏறார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய முக்கிய பங்கு குறித்தும் இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய முக்கிய பங்கு குறித்தும் அவர் வந்து எடுத்து அங்க சொல்ல போறாரு. அப்ப அதன் காரணமா இந்தியா கூட்டணியோட மிக முக்கியமான கூட்டம் அந்த இடத்த நடக்க போகுது அப்படின்றதுனால அதுல பங்கு கொள்வார் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஏன் 1ஆம் தேதி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இப்ப நான் சொன்ன தலைவர்கள்ல இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கொண்டிருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவாலா இருந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா கெஜ்ரிவாலுக்கு 1ஆம் தேதியோட தான் ஜாமீன் முடியுது. அவர் ஜாமீன் வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணணும் அப்படின்ட்டு விண்ணப்பிச்சிருந்தாரு. ஆனால் உச்சநீதிமன்றம் அதை ஏற்கவில்லை. இல்லை, எங்களால் அது முடியாது, இப்ப எல்லாம் வந்து லீவ்ல இருக்காங்க, அது தலைமை நீதிபதி தான் முடிவு செய்யணும், அதனால் நீங்கள் ஆஜராகியே ஆகணும் அப்படின்ட்டு சொல்றாங்க திகார் செயலில். இப்போ அதன் காரணமா கெஜ்ரிவால் இருக்கும்பொழுதே வந்து பேசி முடிச்சிடலாம் அப்படின்றதான் இதனுடைய நோக்கமா இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு கட்டாயம் என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா 1ஆம் தேதி கூட்டத்துல பேசப்போது மிக முக்கியமா என்னன்னா பிரதமர் வேட்பாளர் யாருன்னா. ஏன் இந்த பிரதமர் வேட்பாளர் யார் அப்படின்றத இந்த இதுக்குள்ள பேசணும்னா, கெஜ்ரிவால் உள்ள போயிட்டாருன்னா 4ஆம் தேதி ரிசல்ட் என்ன ஆகும் அப்படின்ட்டு தெரியல, அவருடைய நிலைமை என்ன ஆகும் அது அப்பாற்பட்டதா வச்சுப்போம். 4ஆம் தேதி ரிசல்ட்னும் போது இப்ப இருக்கக்கூடிய ஸ்டாண்டுக்கு இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்ட்டு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா கூட்டணி ஜெயித்தால் 3 நாட்களுக்குள் பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் அப்படின்ட்டு ராகுல் காந்தி அவர்கள் சவால் விட்டிருக்காரு. ஏன்னா இந்த பக்கம் பிரதமர் வேட்பாளரே இல்லாம ஒரு கூட்டணியா அப்படின்ற கேள்வி எழுந்தப்ப அந்த கேள்விக்கான பதிலாக ராகுல் காந்தியினுடைய சவால் அமைந்தது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்ப அந்த வாக்கை காப்பாத்தி ஆகணும். அப்ப அதன் அடிப்படையில இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்ட்டு இவங்க மிகப்பெரிய ஒரு பலத்தை நம்பிக்கை வச்சிருக்காங்க. இன்னொன்னு என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இங்க அரசியல் திறனாய்வாளர்கள் அப்படின்ற அடிப்படையிலயோ இல்ல அரசியல் கருத்து பேசுறவங்க அப்படின்ற அடிப்படையிலயோ பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இங்க காங்கிரஸ் கட்சி 100 தொகுதியில் கூட வெற்றி பெறாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொருத்தவர் அவர் வந்து பாஜக 250 தொகுதியில் வெற்றி பெறும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்தியா கூட்டணியினுடைய கூட்டம் இது எல்லாத்தையும் கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். என்ன நம்ம இன்னொருத்தரம் சொல்லிட்டு இருக்கோம், இந்தியா கூட்டணி வந்து கூட்டம் கூட்டி பிரதமர் வேட்பாளர் வரைக்கும் பேசிட்டு இருக்காங்களே அப்படின்றது இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இப்ப பேசக்கூடக்கூடிய பிரசாந்த் கிஷோரெல்லாம் மற்றவங்களோ எந்த ஒரு கருத்து கணிப்பும் நடத்தல மக்கள் இடத்துல போயிட்டு, சரிங்களா? எக்ஸைட் போல் அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கு, இல்ல ஒப்பீனியன் போல் ஒண்ணு இருக்கு. எக்ஸைட் போல் அப்படின்றது தேர்தல் முடிந்த பின்பு நடத்தக்கூடியது, அதுவும் அவர் நடத்தல. இல்ல ஒப்பீனியன் போல் தேர்தலுக்கு முன்னாடி என்னவா இருந்துச்சு நிலைமை அப்படின்ட்டு பார்த்தா, தேர்தல் ஆரம்பிப்பதற்கு முன்னாடி இங்க இந்தியா கூட்டணி வெல்லுமா அப்படின்ற பேச்ச கூட யாரும் எடுக்கல, பிஜேபி தான் ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டில் தான் இருந்தாங்க. ஆனா அதன் பின்பு ஆன தேர்தல் பிரச்சாரங்கள், அதற்கு ஏற்பட்ட பின்பு மோடியினுடைய பேச்சுக்கள், மாறிய பேச்சுக்கள், அப்புறம் மக்களினுடைய எழுச்சி எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது இப்ப பிஜேபி எங்க வெல்லுமா அப்படின்ற ஒரு ஸ்டாண்டுக்கு வந்திருக்கு. அப்ப இது ரொம்ப ரொம்ப இந்த டிராவலிங் ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன் இந்த 2024 கால தேர்தல். ஏன்னா இந்த 2024 தேர்தல் என்பது மிக முக்கியமான ஒன்றா இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இப்படி இருக்கும்பொழுது நீங்க எந்த ஒரு கருத்து கணிப்புமே நடத்தாத போது நீங்க 100 இடங்கள்ல இவங்க வெல்ல மாட்டாங்க, இவங்க 250 இடங்கள்ல வெல்லுவாங்க அப்படின்றது அவங்க அதை ஏத்துக்கல. இன்னொன்னு என்னன்னா, இப்ப இந்த ஜூன் 1ஆம் தேதியான கூட்டம் என்பது இது எல்லாத்தையும் தாண்டி கள நிலவரம் என்ன அப்படின்ட்டு அந்தந்த ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு தெரியும், இல்ல அங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிக்கு தெரியல. இப்ப தமிழ்நாட்டினுடைய கள நிலவரம் என்ன, இங்க எத்தனை சீட்டு வரும் அப்படின்ட்டு ஸ்டாலினை கேட்டா டேரக்டா தெரிஞ்சிட்டு போகுது, முடிஞ்சில்ல. அப்ப அந்த மாதிரி அகிலேஷ் கேட்டா அங்க அகிலேஷ்ன்றது இல்லாம யூபில அவங்களே வந்து ரொம்ப வேற லெவல்ல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்ப எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய நிலைமை என்னவா இருக்கு அப்படின்றத அவங்க பேசி முடிவெடுக்க உள்ளார்கள் அப்படின்றதோடு சேர்த்து இப்ப பிரதமர் வேட்பாளரை தாண்டி அமைச்சர்லாம் இருக்காங்க. அமைச்சருடைய பங்குகள் என்னவா இருக்கும், எந்தெந்த கட்சிகளுக்கு எந்தெந்த அமைச்சர் பதவி கொடுக்கறது, அதை கட்டுப்படுத்துவது யாரு, ஒரு கூட்டணியாக எப்படி செயல்படுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்ப நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில கூட்டணி கட்சிகள் ஒன்றிணைந்து செயல்படுறது மிக முக்கியமான ஒரு பங்கா இருக்கிறது. இதை நம்ம இந்தியா கூட்டணியினுடைய தொடக்கத்திலிருந்தே பார்த்துட்டு இருக்கோம். இந்தியா கூட்டணியினுடைய தொடக்கத்தில் நிதிஷ் அவர்கள் இதனை வடிவமைத்ததாக இருந்து கொண்டிருந்தாலும் கூட நிதிஷே அவருக்கு ஒண்ணு அப்படின்னும் பொழுது அவர் நைசா கைண்டுகிட்டு போயிட்டு சேர்ந்துட்டார். அப்ப இது போன்ற நிலைமையும் பார்க்க வேண்டியுள்ளது. இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்களுக்கு இதுல அதிகப்படியான பொறுப்பு என்பது இருக்கு அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன் இதுல மக்களை இழுக்கிற கட்சிகள் இடையிலான ஒரு பேச்சுவார்த்தையில எதிரி அப்படின்றத தாண்டி ஜூன் 4ஆம் தேதியான ஒரு ரிசல்ட் எப்படி வேணாலும் இருக்கலாம். அப்ப அந்த ரிசல்ட் எப்படி இருந்தாலும் கட்சி தாவல்கள் என்பது நடைபெறும். ஒரு விஷயத்த வந்து ஒரு அரசியல் திறனாய்வாளர் சொல்றாரு. அதாவது டெல்லியில காங்கிரஸ் கட்சியை சார்ந்த கவுன்சிலர்ஸ் இருக்காங்க. அவங்க போயிட்டு அவங்க வின் பண்ணிட்டாங்க, 2 கவுன்சிலர்ஸ் வின் பண்ணிட்ட பின்பு அவங்க ஆம் ஆத்மி இணைகிறாங்க. ஆம் ஆத்மியில் இணைந்த உடனே அங்க அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது அந்த கவுன்சிலருக்கு உட்பட்ட தொகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் போயிட்டு முற்றுகையிடுறாங்க அவங்க வீட்டுக்கு முன்னாடி. எதற்காகன்னு பார்த்தா, நீங்க ஏன் ஜாயின் பண்ணீங்க, நாங்க உங்களுக்கு, நீங்க ஒரு கேண்டிடேட், அந்த கேண்டிடேட் எந்த கட்சியை சார்ந்து இருக்காரு, அதை சார்ந்து என்ன கொள்கை இருக்கு, அவங்க என்ன திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க, அதை சார்ந்தா நான் வாக்களிக்க முடியும். சரிங்களா? அப்ப இந்தியா கூட்டணியினுடைய ஒரு கொள்கைகள் என்ன, அவங்க வச்சிருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ் என்ன, அவங்களுடைய திட்டங்கள் என்ன, அதெல்லாம் பார்த்து தான் நான் வாக்களிக்க முடியும். இல்ல பிஜேபி என்னென்ன ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்காங்க, அவருடைய கொள்கைகள் என்ன, அவங்க என்ன திட்டங்கள் வச்சிருக்காங்க, அது எனக்கான திட்டங்கள் எதுவா இருக்கு, எதுக்கு எது பயன்படும் அப்படின்றதெல்லாம் நான் வந்து அவங்களுக்கு வந்து வாக்களிப்பேன். இப்ப இப்படி இருக்கும்பொழுது போட்டீங்கன்னா நீங்க மாட்டு போயிட்டு ஆம் ஆத்மி சேர்றீங்க எப்படி அப்படின்ட்டு முற்றுகையிடுறாங்க. உடனடியாக ஒரு ஒரு டெல்லி போன்ற ஒரு மெட்ரோ சிட்டியில இந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்படும் போது என்ன ஆகும் அப்படின்றத நம்ம நினைக்கிறோம். அப்ப உடனடியாக திரும்பி அவங்க காங்கிரஸ்ல ஜாயின் பண்றாங்க. இப்ப இப்பேற்பட்ட சம்பவங்கள்லாம் நடக்குதுல்ல, இப்ப இதற்கு மக்கள் எந்த விதத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான இம்பாக்ட் கொடுக்குறாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்ப 4ஆம் தேதிக்கு பின்பான இந்த கட்சி தாவல்கள் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு சமபங்கான ஒரு இடத்துல வந்து ஆட்களை வாங்குறதா இருந்துச்சுன்னா மக்கள் அதற்கான மிக முக்கியமான எச்சரிக்கையோடும் இல்லை அதற்கான துணிவோடும் இருக்க வேண்டும் அப்படின்றதும், அந்த தொகுதி வேட்பாளர் எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டியதும் என்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான அது நமக்கான கடமைகளா இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இப்பேற்பட்ட நிலைமையில் இது எல்லாத்தையும் ஒரு அனலைஸ் பண்ணக்கூடிய விதமாக அந்தந்த கட்சி சார்ந்த ஆட்களை, அந்தந்த கேண்டிடேட்டை, அதாவது வின் பண்ற கேண்டிடேட்டை அவங்களை எப்படி கட்டுக்குள்ள வச்சிருக்கிறது, இது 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 எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கும் விதமாக தான் இந்த ஜூன் 1ஆம் தேதி கூட்டம் என்பது நடைபெற உள்ளது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப ஜூன் 1ஆம் தேதி கூட்டம் என்பது இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியின் வெற்றியை நிர்ணயித்து விட்டது அப்படின்ற அடிப்படையில் தான் நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர, அது இங்க மோடி அவர்கள் என்ன வேணாலும் பேசலாம், அமித்ஷா அவர்கள் இப்ப 400 400 சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அந்த 400 இப்ப பேசப்படவில்லையே, ரொம்ப முக்கியம் இல்ல. ஏன் 400 இப்ப நீங்க பேச மாட்டீங்க, 400 400ன்ட்டு வெற்றி பெறுவோம் அப்படின்னு தான் சொல்றீங்க, ஆட்சி அமைப்புன்னு சொல்றீங்களா, அந்த 400 இப்ப குறைஞ்சிருச்சுல. ஏதோ ஒரு மூலையில சொன்னா பத்தாது, தொடர்ந்து நாங்கள் தான் 400க்கு 400 அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இடத்த ஏதோ ஒரு டைம்ல 400ன்னு சொல்றதுலாம் மேட்டர் இல்ல, நீங்க வெற்றி பெறுவோம் தான் சொல்லியிருக்கீங்க. அப்ப அந்த ரேஞ்சை குறைச்சது யாரு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இங்க வெற்றி பெறுவது என்பதே சாத்தியம் இல்லாத ஒரு நிலையை எட்டியிருக்கு அப்படின்றதையும் புரிந்துக்க வேண்டிய தேவை என்பது உள்ளது. இப்ப இங்கிருந்து ஸ்டாலின் அவர்கள் போறது, மம்தா அவர்கள் நான் பங்கு பெறல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அரசியல் காரணங்களுக்காக அங்க தேர்தல் நடைபெறுது அப்படின்றதால. ஏற்கனவே இது என்னன்னா, கெஜ்ரிவால் ஏன் அன்னைக்கு வைக்கணும் அப்படின்னா, கெஜ்ரிவால் ஏற்கனவே சொல்லிட்டார், யார கார்கேவை முன்மொழிந்து விட்டார், எனக்கு பிரதமர் பதவி மீது ஆசை இல்லை அப்படின்றதும் கெஜ்ரிவாலுடைய ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அதே நிலையில மல்லிகார்ஜுன கார்கேவை முன்மொழிந்தவராக அவர் தான் இருக்காரு அப்படின்றது ரொம்ப முக்கியம். எப்படி 2019 தேர்தலில் ராகுல் காந்தியை ஒரு பிரதமர் வேட்பாளராக இங்க இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் முன்மொழிந்தாரோ, அதே போல கார்கேவை பிரதமர் வேட்பாளராக முன்மொழிந்தவர் கெஜ்ரிவாலாக இருந்து கொண்டிருக்கிறார். அப்ப அந்த பக்கம் சிக்கல் இல்லை. இப்ப மற்ற கட்சி ஆட்களை கேட்க வேண்டிய தேவை என்பதும் உள்ளது. அப்ப இதனுடைய பயனாக தான் இந்த கூட்டம் என்பது அமைந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றதும் உங்களுடைய சந்தேகங்களையும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.